P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா வெர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மோதின செகண்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, கேப் டவுனில் நடந்துச்சு. இந்த கேப் டவுனில் நடந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, இந்திய அணி ஒரு அசத்தலான ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த மேட்சை சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. பேட்டிங்னால வின் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா, அது கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க பவுலிங்னால தான் இந்த மேட்சே வின் பண்ணிக்கிறாங்க இந்திய அணி பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுவும் நிறைய ஒரு எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ்லாம் இந்த கேம் வந்து படைச்சிருக்குது. ரெக்கார்ட்ஸுன்றதை விட ரொம்ப ஷார்ட்டஸ்ட் பீரியடில் நடந்த கேமும் இதுதான். ரொம்ப கம்மி பால் ஓ போட்டு முடித்த கேமும் இதுதான். இந்தியா பார்த்தீங்கன்னா, கேப் டவுனில் மொதல் முறையாக சவுத் ஆஃப்ரிக்காவை வின் பண்ணுற டீமும் ஏஷியாவிலே இந்தியா தான் ஃபஸ்ட் டைமு. ஏஷியா ஏஷியா கண்ட்ரியை தவிர்த்து, ஏஷியா கண்டத்தை தவிர்த்து மீதி இருக்கிற எல்லா நாடுமே வின் பண்ணிட்டாங்க. New Zealand, England, Australia. ஆனால் ஏஷியாவிலே இந்தியா மட்டும்தான் இப்போதைக்கு சவுத் ஆஃப்ரிக்காவை பீட் பண்ணிக்கிறாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய சாதனையாக தான் பார்க்குறாங்க. சாதனைன்றதை விட இது பார்த்தீங்கன்னா, பண்ண முடியாததாக இருந்துச்சு இந்திய அணிக்கு. ஆனால் அதையும் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பால் மட்டும்தான் இந்த மேட்ச்லேயே அவங்க போட்டிருந்தாங்க. அந்த அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பால்லேயே பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு இன்னிங்ஸ்லேயுமே அவங்க ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுவும் ஐடன் மார்க்ரம் மட்டும் அந்த செஞ்சுரி அடிக்கலைன்னா இன்னும் அவங்க ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ப பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸு இந்திய அணி கொடுத்துருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, முகமது சிராஜ், ஜஸ்பிரீத் பும்ராலாம் வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க பண்ணாங்கன்ட்டு தான் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு தரமான ஒரு பவுலிங்காக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஃபீல்டிங்கும் ஃபீல்டிங்கை பொறுத்தவரையிலுமே சாதாரணமாலாம் அவங்க ஃபீல்டிங் பண்ணல. எல்லா கேட்சையுமே கப்பு கப்புன்னு பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க டீமில் பார்த்தீங்கன்னா, டீன் எல்கருக்கு பார்த்தீங்கன்னா இது last test match. Dean Elgar out ஆகும் போதே பார்த்தீங்கன்னா, விராட் கோலி நீங்கள் செலிப்ரேட் பண்ணாதீங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மொமெண்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு தரமான தரமான மேட்சாக தான் இந்த மேட்ச் இருந்துச்சு. சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து அவங்க மறக் மறக்கக்கூடிய ஒரு மேட்ச். ஆனால் டீன் எல்கருக்கு வந்து இது மறக்க முடியாத மேட்ச்சு. ஏன்னா அவர் வந்து கேப்டனு, அது இல்லாமல் அவருக்கு வந்து லாஸ்ட்டு டெஸ்ட்டு. அந்த லாஸ்ட்டு டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வின்னிங்கோட போகணும்னு நினச்சிருந்துருப்பாரு. ஆனால் வின்னிங்கோட அவர் போக கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா தோத்துட்டு தான் போயிருக்கிறாரு. ஒரே ஒரு பேட்ஸ்மேன், அதாவது சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் ஒரே ஒரு பேட்ஸ்மேன் மட்டும்தான் இருபது ரன்னுக்கு மேலே அடித்தார். அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஐடன் மார்க்ரம் செஞ்சுரி. அவரோட செஞ்சுரியை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரன் இல்லை, எண்பது ரன்னு கூட வந்திருக்காது டோட்டல் டீமே. எண்பது ரன் இல்லை, ஒரு ஆமாம் எண்பது ரன்னு கூட வந்திருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐடன் மார்க்ரமோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ஒரு டீமில் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் ரன் அடித்த ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா அது ஐடன் மார்க்ரம் தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யாரோ ஒருத்தங்க அடிச்சுக்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு ஐடன் மார்க்ரம் மட்டும்தான் ஒரு டீமில் ஒரு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டீமோட டோட்டல் ஸ்கோர்லேருந்து அறுபது சதவீத ரன் அடித்தது பார்த்தீங்கன்னா ஐடன் மார்க்ரம் மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா ஜஸ்பிரீத் பும்ரா வேறு லெவலில் இன்றைக்கி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முகமது சிராஜ் ஆறு விக்கெட் எடுத்திருந்தாருன்னா, இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா ஆறு விக்கெட் எடுத்திருந்தாரு. பதினாலு ஓவர் போட்டார். பதினாலு ஓவரில் சேர்த்தி அவர் அறுபத்தோரு ரன் கொடுத்து ஆறு விக்கெட் எடுத்திருந்தாரு. செம்ம ஸ்பெல் இன்னைக்கு. அதுவும் ஒரே எண்ட்லேருந்து அடிச்சுக்கிட்டே இருந்தார் லைனில். நீங்கள் எங் எந்த மாதிரி லைனில் அடித்தா எந்த மாதிரி விக்கெட் விழுவும்னு சொல்லிட்டு கணிச்சு வச்சு அதே லைனில் போட்டுகிட்டே இருந்தார். விக்கெட்டு சரமாரியாக விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம யாரெல்லாம் அடிப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோமோ அவங்களாம் இன்றைக்கி அடிக்கவே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடன் மார்க்ரம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவர் அடித்த ஹையஸ்ட் ஸ்கோருமே இதுதான். அவர் சரியாகவே விளையாடல. ஆனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக விளையாண்டார். ஆனால் அவர் விளையாண்ட விளையாண்ட நேரம்னு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா டீம் வின் பண்ண முடியல. கண்டிப்பாக வின் பண்ண முடியாது. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அடிச்சது ஐம்பத்தஞ்சு ரன்னு, இந்தியா இந்தியா அடித்தது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்னு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு ரன்னு பார்த்தீங்கன்னா லீடிங்கில் இருக்கிறாங்க. தொண்ணூற்றி ரெண்டு ரன் லீடிங்கில் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே நினச்சிட்டு இருந்தோம். அடுத்து தொண்ணூற்றி ரெண்டு ரன் அடிக்கணும். தொண்ணூற்றி ரெண்டு ரன்னுக்கு மேலே அடிக்கிற ரன்னு தான் இந்தியாவுக்கு வந்து டார்கெட்டாக வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு டார்கெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரன்னோ என்னமோ தான், எழுபத்தி மூணு ரன்னோ ஒரு எழுபத்தி ஏழு ரன்னோ இந்த மாதிரி சம்திங் தான் இருந்துச்சு. அதை ஈஸியாக அடித்து இந்திய அணி பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க ஏழு விக்கெட் வித்தியாசத்தில். அதுவும் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கொஞ்சம் நல்லாவே விளையாண்டுருந்தார். ரோஹித் சர்மா கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி விளையாண்டுருந்தார். எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா பறக்க வச்சுட்டு இருந்தார். டம்மு டும்மு டம்முன்னு அடித்து சூப்பராக எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் விளையாண்டுட்டு இருந்தார். அவரோட ஸ்டார்டிங்கில் அவரோட அக்ரஸிவும் ரோஹித் சர்மாவோட நிதானமும், அதுக்கடுத்து விராட் கோலி, சுப்மன் கில் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு பத்து பத்து ரன் அடிச்சிருந்தாங்க. இது இந்த இந்த சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான் இந்தியா சார்பில் அதிக ரன் அடிச்சிருக்கிறாரு. ராகுல் என்ன தான் செஞ்சுரி அடிச்சிருந்தாலுமே விராட் கோலி தான் ஹையஸ்ட் ரன்னு. இந்த சீரீஸை பொறுத்தவரையிலுமே அவர் பார்த்தீங்கன்னா நாற்பது ஆவரேஜில் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ரன் அடித்த டீன் எல்கர் பார்த்தீங்கன்னா சீரீஸோட ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர் ஆகுறாரு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் டீன் எல்கர் பண்ணார் ஃபஸ்ட்டு மேட்ச்சில். செம்மையாக இருந்துச்சு அவரோட பேட்டிங்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிளேயர் ஆஃப் the series பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ராவும் டீன் எல்கரும் வாங்கியிருந்தாங்க. இந்த மேட்சோட பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ். இந்த மேட்சே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்சாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் முடிச்சிருப்போம் கேமை. அதுக்கடுத்து இங்கிலாந்து, இப்போ பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் கூட டி டுவெண்ட்டி மேட்ச் இருக்குது. அந்த டி டுவெண்ட்டி மேட்ச் எப்படி போகுதுன்னு தெரில, பொறுத்திருந்து பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. பாய்.